அனைவருக்கும் வணக்கம். நான் மாவட்ட விளையாட்டு அலுவலர், வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய மைதானம் வந்து புதுசாக கட்டமைக்கப்பட்டிருக்குது. நமது தமிழகத்தோடைய ரெண்டாவது பெரிய மைதானம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் தான். கிட்டத்தட்ட 30 கோடி ரூபா மதிப்பீட்டில் வந்து இன்டோர் மற்றும் கேலரியோட நமக்கு வந்து விளையாட்டு திடல்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதை வருங்காலங்களில் நிறைய மக்கள் வந்து இதை பயன்படுத்தணும், நிறைய சாதனைகள் புரியணும். அதுக்கான முயற்சியாக நிறைய ஸ்கீம்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் நிறைய வந்து நம்ம வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து சிடிஎஸ் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து நேஷ்னல் மெடலிஸ்ட்டுக்கு வந்து தரோம். அது இல்லாமல் நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் பார்ட்டிசிபேட் பண்ணுற மெடலிஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் தரோம். அதையும் அவங்க பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல், ஒலிம்பிக், காமன்வெல்த் இது போன்ற மெடல் அடிக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் தரோம். இது போல் பல திட்டங்கள் வந்து நம்ம வந்து வழிவகுத்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஒலிம்பிக் மெடல் அடித்த எல்லாருக்குமே 3 க்ரோர்ஸ் வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பயன்படுத்தி மாணவர்கள் மாணவியர்கள் வந்து பெரிய அளவில் சாதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலயமா ஒரு 100 நபர்களுக்கு வருடம் முழுவதும் நம்ம வந்து வேலைவாய்ப்பு அமைச்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது மூலியமாக எந்த ஒரு மாணவனாக இருக்கட்டும், மாணவியராக இருக்கட்டும், மாவட்ட அளவில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு மெடல் வச்சுருந்தா கூட அது வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு எலிஜிபிலிட்டி தான். ஸோ அது மூலியமாக அவங்களுக்கான வேலைவாய்ப்புகள் வந்து ஊர்ஜினப்படுத்துகிறது. ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி மாணவர்கள் மென்மேலும் வளரணுங்கிறது என்னுடைய ஆவல். இந்த வாய்ப்பினை கொடுத்தவங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.